வணக்கம். இது Real Other வழங்கும் ஃபோக்கஸ். மற்றொரு நிகழ்ச்சியிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் Kader Master. இன்றைய நிகழ்ச்சிக்கு தலைப்பு, அதற்கு போவதற்கு முன்னர் ஒரு சிறிய அறிமுகம். இந்தியா ரத்தம் சிந்தி தன்னுடைய சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டது. சீனா 30 வருடங்கள் ஆயுதமேந்தி போராடி தன்னுடைய விடுதலையை பெற்றுக்கொண்டது. ஆனால் ஒரு சொட்டு இரத்தமும் சிந்தாமல், கேட்காமல் இலங்கை சுதந்திரம் வாங்கிக் கொண்டது. அப்பொழுது ஆசியாவிலே மிக முன்னேறிய நாடாக இலங்கை திகழ்ந்தது. கை நிறைய காசு இருந்தது. ஆசியாவிலே மிக பழைய ஜனநாயகம் என்று போற்றப்பட்டது. அப்படிப்பட்ட இலங்கைக்கு இன்று என்ன நடந்திருக்கிறது? வங்குரோத்தாகி இருக்கிறது. இதற்கு யார் காரணம்? இதிலிருந்து, இந்த அவல நிலையிலிருந்து அதனை மீட்பதற்கு இன்னொரு சுதந்திர போர் தேவைப்படுகிறதா? அதற்கு தலைமை தாங்குவதற்கு இன்று உருவாகி இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி அதற்கு தலைமை கொடுக்குமா? அதன் தலைவர் அனுர குமார திசாநாயக்க அதற்கு வழிகாட்டுவாரா என்பதை தான் நாங்கள் இந்த தொடரிலே ஆராயப் போகிறோம். இணைந்திருங்கள். இப்பொழுது நாங்கள் நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்பு ஒரு சிறிய சரி நேயர்களே, இப்பொழுது எங்களுடைய நாடு இந்த நிலைமைக்கு சென்றிருப்பதற்கு யார் காரணம் என்பதை நாங்கள் பார்ப்போமா? இப்பொழுது திரைக்கு மறைவிலே இப்பொழுது தெரிகிறார்களே, இவர்கள் யார் என்று தெரிகிறதா உங்களுக்கு? அங்கே வெளிநாட்டவர்களும் பள்ளி கூட மாணவர்களும் இருக்கிறார்கள். அது வேறு எங்கும் அல்ல, எங்கள் பாராளுமன்றம் தான். அதிலே அதோ ஊர்தியிலே வந்து இறங்குபவர்களும் வாகனத்திலே வந்து இறங்குபவர்களும் அங்கே வர, இங்கே ஒரு போலீஸ் வருகிறதே, போலீசாருக்கு இங்கே என்ன வேலை? பார்த்து விடுவோமா? இவர்கள் ஏதோ
කුමාරියේ නුඹ නිදනා නිසල්මනේ දෙරණට. සිතුවිලි අහනේ රජුන් තනනවා. රේණුතලා මල්ද.
තලා තෙල් මල් ගෙන.
இவர்கள் பாராளுமன்றத்தில் இப்படி அடைத்துக் கொண்டது மக்களுடைய உரிமைக்காகவா? இல்லை, கதிரைக்காக. ஏன் அந்த கதிரை மீது அவர்களுக்கு அவ்வளவு ஆர்வம்? ஏனென்றால் இன்று எல்லா செல்வ வளங்களையும் நிர்வகிக்கின்ற அதனை பொறுப்பாக இருக்கின்ற அந்த திருடர்கள் இவர்கள் தான். அவர்களுக்கு இந்த அதிகாரம் இல்லை என்றால் அவர்களுக்கு வருமானம் இல்லை, ஆடம்பர வாழ்க்கை இல்லை. ஆகவே தான் இந்த அமளி எல்லாம். இப்பொழுது நாங்கள் கடந்த ஆட்சியிலே இருந்து தொடங்குவோம். கடந்த 2 வருடங்களாக எங்களுக்கு ஒரு இரவல் ஜனாதிபதி இருந்தார். அவருடைய பெயர் ரணில் விக்ரமசிங்க. அவர் இந்த நாட்டை இந்த அவல நிலையிலிருந்து மீட்பதற்காக நான் வந்திருக்கிறேன் என்று அடிக்கடி கூறிக்கொண்டார். கடைசியிலே அவருடைய தேர்தல் பிரச்சாரம் கூட, நான் இந்த நாட்டை அதால பாதாளத்திலிருந்து மீட்டிருக்கிறேன், ஆகவே எனக்கு வாக்களியுங்கள் என்று தான் கேட்டார். அவர் உலக வங்கியிடம் கடன் வாங்கி இந்த நாட்டை மீட்டார் என்பது இன்னொரு பக்கம் இருக்கட்டும். அவருடைய இவ்வளவு வங்குரோத்து நிலையிலே இருக்கின்ற அந்த ஆட்சி பீடத்துக்கு வந்த அவர் என்ன செய்தார்? அவருடைய ஆதரவாளர்களுக்கு ஆடம்பரமான கொடுக்கப்பட்ட வாகனங்கள் 107 இப்பொழுது கோல்ஃபேஸ் திடலிலே பார்வைக்கு அவர்கள் வைக்கவில்லை, பார்வை இருக்கிறார். அதிலே ஒரு உச்ச ஆடம்பர வாகனம் ஒரு காலத்து குடும்ப அழகியாக தெரிவு செய்ய, உலக அழகியாக தெரிவு செய்யப்பட்ட ரோசி சேனநாயக்காவுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அவர் அவருடைய ஆதரவாளர். அதே போல பல புல்லட் ப்ரூஃப் வாகனங்களும் அதிலே இருக்கின்றன. அந்த வாகனத்தின் ஒரு சில்லு, ஒரு டயருடைய விலை 5 மில்லியன் ரூபாய். இப்படி ஆடம்பரமான வாழ்க்கையை அவர்களுக்கு கொடுத்தார் அவருடைய ஆதரவாளர்கள். நான் கடந்த பதிவிலே சொன்னேன், இதுவரைக்கும் நடைபெற்ற தேர்தல்களிலே மிகவும் ஊழல் மிகுந்த தேர்தல் ரணில் விக்ரமசிங்கவுடைய தலைமையில் தான் நடைபெற்றது என்று. அதை இப்பொழுது நிரூபணமாகி கொண்டிருக்கிறது. அவருடைய 2 வருட ஆட்சி காலத்திலே இந்த நாட்டின் இந்த நாட்டின் வருமானத்தை கூட்டுவதற்கு அவர் என்னென்ன செய்திருக்க வேண்டும். ஆனால் அவர் என்ன செய்தார் தெரியுமா? அதுவரைக்கும் எங்களுக்கு பொன் முட்டையிடுகின்ற வாத்தாக இருந்த விசா அலுவலகம், அதை எங்கள் நாட்டினால், எங்களுடைய நாட்டு நிர்வாகிகளால், திணைக்களத்தால் நிர்வகிக்கப்பட்டு கொண்டு வந்தது. அதை இந்திய கம்பெனி ஒன்றுக்கு, ஒரு இனம் தெரியாத ஒரு கம்பெனி, அதற்கு துபாயிலே ஒரு அலுவலகம் இருக்கிறதாம். ஆனால் அதற்கு ஒரு போர்டு கூட கிடையாது. ஒரு ஷெல் கம்பெனி, ஒரு மர்மமான ஒரு கம்பெனிக்கு அது கொடுக்கப்பட்டது. இதன் மூலம் இலங்கைக்கு கிடைக்க வேண்டிய வருமானம் எவ்வளவு தெரியுமா? ஒரு வருடத்திற்கு 1 பில்லியன் ரூபாய். அதாவது அவர் சொல்லுகிறாரே, தான் உலக வங்கியிடம் தன்னுடைய செல்வாக்கை பாவித்து பெற்றுக் கொடுத்ததாக கூறப்படுகின்ற 3 பில்லியன் ரூபாயில் ஒரு பங்கு, ஒரு வருடம் அதில் 1/3 பங்கு எங்களுக்கு வருமானமாக வரும். அதை இப்படி தாரை வார்த்தார். அதை நல்ல வேளை இப்பொழுது நீதிமன்றம் தடை போட்டு அதை தடுத்திருக்கிறது. அதே போல இந்த லோட்டஸ் டவரிலே அண்மையிலே ஒரு கம்பெனிக்கு கசினோ ஒன்றை அவர் கொடுத்தார், கசினோ லைசன்ஸ். அதன் மூலம் எங்கள் அரசாங்கத்துக்கு கிடைக்க வேண்டிய தொகை 85 பில்லியன் ரூபாய் எங்களுக்கு கிடைக்கல. 85 மில்லியன் அல்ல, 85 பில்லியன் ரூபாய் எங்களுக்கு கிடைக்காமல் போய்விட்டது. இப்படி இவருடைய இந்த 2 வருட ஆட்சியில இன்னும் பல பல சுவாரஸ்யமான விஷயங்களை, கேவலமான விஷயங்களை நாங்கள் அறிய போகிறோம். அதுக்கு முன்னர் இருந்த ஆட்சியாளர்களை பற்றி நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் நகர்ந்தோம் என்றால், அதுக்கு முன்னர் இருந்த ஆட்சி காலத்திலே தான் ரணில் இருந்தார். அந்த கோத்தபாய காலத்தை பற்றி நாங்கள் சொல்ல தேவையில்லை. அது ரணில் ராஜபக்சேயோடு சேர்த்து நாங்கள் பார்க்கலாம். ரணிலுடைய ஆட்சி காலத்திலே, குட் கவர்னன்ஸ் காலத்திலே, அந்த வங்கி முறி கொள்ளையை விட இன்னும் பல விடயங்கள் நடந்தன. வங்கி கணக்கிலே, அரசாங்க வங்கி கணக்கிலே இருந்து இவருடைய ஆதரவாளர்களுக்கு ஏராளமான கடன் கொடுக்கப்பட்டது. அது வங்கிக்கு திருப்பி கொடுக்கப்படாத கடன்கள், அவைகள் வசூலிக்கப்பட முடியாது என்று சொல்லி அந்த வங்கிகளை அறிவித்து விட்டன. அப்படி அறிவித்த அந்த வங்கி ஊழியர்கள் யார்? அவர்கள் கொடுத்த சம்பளம் பல மில்லியன்கள் வாங்கி கொண்டு அவர்களுடைய டாக்ஸையும், அதுக்கு கட்ட வேண்டிய டாக்ஸையும் அந்த வங்கியை கட்டுகின்ற முதலைகள் தான் அதில், இவருடைய ஆட்கள் தான் அதிலே போடப்பட்டார்கள். அப்படி அந்த வங்கியிலே வாங்கப்பட்ட பணம். அதே போல இலங்கையிலே இருக்கின்ற பெரிய பெரிய தனவந்தர்கள், இலங்கையிலே முதல் தர தனவந்தராக இருக்கின்ற இதன் அவருடைய பெயரை உங்களுக்கு தம்மிக்க, அவர் மஹிந்த அவருடைய மொட்டு கட்சியிலே போட்டியிடுவதற்கு கூட தயாராக இருந்தவர். அவர் தான் இலங்கையிலே மிக முதல் தர வர்த்தகர். அவர்தான் கசினோ முதலாளி. அவருடைய கசினோவிலிருந்து இலங்கைக்கு எங்கள் அரசாங்கத்திற்கு பணம் வருவதில்லை. அதே போல இன்னொருவர் இருக்கிறார், ரவி விஜயரத்ன, அவரும் இடமிருந்தும் எங்களுக்கு வருமானம் வருவதில்லை. இது மாத்திரமல்ல, இந்த தோட்டங்களை, அரசாங்கத்திற்கு சொந்தமான தோட்டங்களை நிர்வகிப்பதற்கு என்று சொல்லி அரசாங்கத்திடமிருந்து கடனும் மானியங்களையும் வாங்கி கொண்டிருக்கின்ற கம்பெனிகள் இருக்கின்றனவே, அட்டைகள் இருக்கின்றனவே, அவற்றில் ஒரு கம்பெனி மாத்திரம் ஒரு வருடத்திற்கு $300 மில்லியன், ரூபாய் அல்ல, மில்லியன், $300 மில்லியன் வருமான ஏய்ப்பு செய்வதாக பாராளுமன்றத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் குற்றம் சுமத்தினார். அதே போல இந்த அரசாங்கத்திற்கு ஆதரவான ஒரு துணிக்கடை 48 அவுட்லெட்ஸில் வைத்திருக்கின்ற ஒரு கம்பெனி ஒரு சதம் கூட கட்டுவதில்லை. இப்படி இந்த நாட்டை வரி கொடுப்பதில்லை, வங்கியிலே கடன் வாங்குகிறார்கள், அதுவும் பெருந்தொகை பணங்கள் திருப்பி கொடுப்பதில்லை. இந்த நாட்டை இந்த நிலைமைக்கு இந்த நிலைமைக்கு இந்த நாடு வரவில்லை என்றால் தான் நாங்கள் ஆச்சரியப்பட வேண்டும். இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் மஹிந்தவுடைய காலத்திலே ஒரு உதாரணம், அவருடைய ஊழல்களை பற்றி நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை. அவருடைய மனைவியார் பிரான்சிலே 2014 பெசாக் கொண்டாட்டத்திற்கு போயிருக்கிறார். அந்த எளிமையான மனைவி, அந்த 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 அவரது எளிமையான மனைவியுடைய அந்த எளிமையான பயணத்திற்கு எவ்வளவு செலவு தெரியுமா? 28 கோடி ரூபாய் ஒரு பயணத்திற்கு. இப்படி இவர்களுடைய ஆடம்பரத்திற்கு ஒரு அளவில்லை. ரணில் அவருடைய குறுகிய காலத்திலே அவர் சுற்றாத ஊர் கிடையாது. அதுக்கு செலவழித்த அந்த பணமே ஒரு பெரிய தொகை என்பது இப்பொழுது எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கிறது. இப்படித்தான் இவர்கள் உல்லாச பயணம் போனார்கள். இன்னும் கொஞ்சம் பின்னால் போனார், இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கியவர்களிலே முதன்மையானவர் ஜே.ஆர். ஜெயவர்தன். அவருடைய காலத்துக்கு முன்னர் சிரிமா பண்டாரநாயக்க காலத்தில் ஒரு ஒரு உலக சந்தையில் ஏற்பட்ட நெருக்கடி காரணமாக ஒரு ஒரு பஞ்ச நிலைமை இருந்தது தான். ஆனால் அந்த நாடு அதுவரைக்கும் அவர் மாத்திரமல்ல, எல்லோரும் நாட்டை பற்றி கவலைப்பட்டார்கள். நாட்டின் உற்பத்தியை பற்றி அவர்களுக்கு தெரிந்த அளவிலே செய்தார்கள். சரியான பொருளாதார கொள்கை அவர்களிடம் இருக்கவில்லை. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் முன்னேற்ற நினைத்தார்கள். பால் உற்பத்தியிலே கிட்டத்தட்ட தன்னிறைவு பெற்றிருந்தது.
அந்த காலத்திலே யாருக்கும் இந்த பால்மா, குழந்தைகளுக்கு சில தாய்மார்களுக்கு பால் இல்லாவிட்டால் கொடுப்பதற்கு இருக்கும். ஆனால் இந்த பால்மா எல்லாம் அந்த காலத்திலே கிட்டத்தட்ட 60கள் வரைக்கும் மக்களுக்கு தெரியாது. அதன் பிறகு லக்ஸ்பே அறிமுகப்படுத்தப்பட்டது. அது உள்ளூர் ஒரு உற்பத்தி. ஆனால் இவற்றையெல்லாம் அழித்துவிட்டு வெளிநாட்டு பால் மாக்கள் இங்கே உருவானன. உள்நாட்டில் அந்த கால்நடை வளர்ப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டது. துணி உற்பத்தியிலே எங்கள் நாடு கிட்டத்தட்ட தன்னிறைவு பெற்று வந்தது. அரிசி உற்பத்தியிலே தன்னிறைவு பெற்று வந்தது. இவற்றை எல்லாம் இல்லாமல் செய்துவிட்டு அழித்தொழித்து விட்டு அவர் ஒரு திறந்த பொருளாதாரத்தை எந்த கட்டுப்பாடும் இன்றி உலகத்திலே முதலாவது ஒரு பொருளாதார கொள்கையை அறிமுகப்படுத்திய நாடுகளில் ஒன்றாக இலங்கை இருந்தது. இலங்கை தான் அந்த திறந்த பொருளாதாரத்தின் ஒரு பரிசோதனை களமாக இருந்தது என்று நாங்கள் பெருமைப்பட முடியாது, வெட்கப்பட வேண்டிய நிலையில் இருக்கிறோம். இதில் ஏற்பட்ட இன்னும் ரெண்டு பெரிய பாதிப்பு, அவர் அறிமுகப்படுத்திய அரசியல் முறை, தேர்தல் முறை, இதை தவிர ஊழலை அவர் ஒரு கலாச்சாரமாக கொண்டு வந்தது. அதற்கு முன்னர் நாங்கள் முதலிலும் கதைத்திருக்கிறோம். அதற்கு முன்னர் ஊழல் பேர்வழிகள் என்றால் சமூகத்திலே மிக கேவலமாக பார்க்கப்படுவார்கள். ஊழல் பேர்வழிகள் என்றால் வாக்காளர்கள் மத்தியிலே போக முடியாத ஒரு நிலைமை இருந்தது. அந்த காலத்திலே, ஒரு காலத்தில் சிறிது காலம் என்றாலும் பிரதமராக இருந்த தஹாநாயக்க பஸ்ஸிலே பிரயாணம் செய்திருக்கிறார். அந்த காலத்திலே ட்ரெயினில் தான் போய் வருவார்கள். அவர்களுக்கு வரன் தான் கொடுப்பார்கள் போய் வருவதற்கான. அதிலே தான் வேண்டுமானால் முதலாம் வகுப்பிலே அவர்கள் பிரயாணம் செய்வார்கள். ஆனால் 77க்கு பிறகு படோரமான கார்கள் ஒரு பரிவாரத்தோடு அவர்கள் செல்ல வேண்டும், இல்லை என்றால் மக்கள் மதிக்காத ஒரு நிலைமை வந்துவிட்டது. அலிபாபாக்கள் உருவாக தொடங்கினார்கள். அதற்கு முன்னர் சரியோ பிழையோ அவர்களுக்கு அரசியல் அறிவு இருந்ததோ இல்லையோ, ஆனால் அவர்கள் ஓரளவுக்கு நேர்மையோடு இருந்தார்கள். ஆனால் அதன் பிறகுதான் இந்த திருடர்கள் கூட்டம் வர தொடங்கியது ஜேஆர் காலத்துக்கு பிறகுதான். ஏனென்றால் இந்த தேர்தல் முறையும் இந்த ஆட்சி முறையும் அவ்வாறு தான் மாற்றி அமைக்கப்பட்டது. முதலிலே ஒரு அலிபாபா எம்பியாக வருவார். அவருக்கு பின்னால் 40 திருடர்கள் வருவார்கள். அலிபாபா 40 திருடர்களிடமிருந்து திருடியவர். இவர் தானும் திருடி அந்த 40 திருடர்களுக்காகவும் திருட வேண்டிய திருடர் அலிபாபாவாக வந்தார். நவீன அலிபாபாக்கள் உருவானார். அதை பற்றி நாங்கள் கடந்த உரையாடலிலும் பார்த்தோம். கொலைகாரர்கள், போதை வஸ்து கடத்தல்காரர்கள், பாதாள உலக கோஷ்டியினர், அந்த கொமிஷன் கான்ட்ராக்ட் செய்பவர்கள், இறக்குமதி வரி ஏமாற்றுபவர்கள், வங்கி கடன் வாங்கிவிட்டு வங்கியை ஏமாற்றுபவர்கள், இவர்கள் எல்லாரும் இவருக்கு பின்னால் நிற்பார்கள். அவர்கள்தான் இவருக்கு நிதி உதவி செய்வார்கள், வாக்கு பொறுக்கி கொடுப்பார்கள். ஆட்சிக்கு வந்தவுடன் இவரும் சம்பாதிக்க வேண்டும். தன்னுடைய 40 திருடர்களுக்கும் அவர்கள் சம்பாதிப்பதற்கு அனுமதிக்க வேண்டும். இதற்கெல்லாம் இலங்கையில் பணம் தான் போகும். இதை சுருக்கமாக உங்களுக்கு தெரியும், இந்த சீனி ஸ்கேம் தங்களுடைய ஆதரவாளர்களுக்காக கொடுக்கப்பட்டது. இப்படி வரிசையாக நான் ஒவ்வொன்றையும் சொல்லப் போவதில்லை. பேர் பட்டியல் ஒன்று இருக்கிறது என்னிடம். அதை சொன்னால் 2 மணித்தியாலம் 3 மணித்தியாலங்கள் தேவைப்படும். அது தேவையில்லை, உங்களுக்கு தெரியும். ஒரு சிறிய உதாரணத்தை தேர்தல் பிரச்சாரத்தின் போது தற்போது ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுர குமார திசாநாயக் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முட்டை இலங்கையிலே தாராளமாக உற்பத்தி செய்ய முடியாத ஒன்றா, இது ராக்கெட் சயின்ஸா? ஆனால் இந்தியாவில் இருந்து அழைப்பிக்கிறார். ஒரு முட்டைக்கு 8 ரூபாய் கமிஷன். அப்படியானால் 1 கோடி முட்டை அழைப்பிக்கும் போது 8 கோடி ரூபாய் போகிறது. யாருக்கு இது போகிறது? உள்நாட்டு உற்பத்தி. இந்த ஊழல் என்பது சாதாரண விடயம் அல்ல. இந்த முட்டை ஒரு உதாரணம். உள்நாட்டு உற்பத்தியை சிதைத்து வெளிநாட்டுக்கு எங்களுடைய பணத்தை கொண்டு செல்லுகின்ற ஒரு பணி. இது ரணிலுடைய காலத்திலும் நடந்தது, அதற்கு முன்னரும் நடந்தது. இப்படித்தான் எங்களுடைய நாடுகளை வெளிநாட்டு கம்பெனிகளோடு சேர்ந்து சூறையாடுகின்ற இந்த கலாச்சாரம் இவருக்கு பிறகுதான். யார் செய்த புண்ணியம் அவருக்கு பிறகுதான் உருவானது. அதை இன்னொரு கட்டத்துக்கு கொண்டு போனதுதான் மஹிந்த ராஜபக்ஷ செய்த காரியம். இனி அதற்கு முன்னர் இருந்த ஆட்சியாளர்கள் பண்டாரநாயக்கா அவருடைய குடும்பம், அவர்கள் பண்டாரநாயக்காவையும் சரி சிறிமாவோ பண்டாரநாயக்காவையும் சரி ஒரு ஊழல் பேர்வழி என்று சொல்ல முடியாது. அவர்கள் தங்கள் சொத்துக்களை கூட தேசியமயமாக்கப்படும் போது கொடுத்தவர்கள் தான். ஆனால் அவர்களும் ஒரு வகையான திருடர்களை தான் உருவாக்கினார்கள். அவர்கள் ஐக்கிய தேசிய கட்சிக்கு சொந்தமான கம்பெனிகளை தேசியமயப்படுத்தினார்கள். வேறு சில கம்பெனிகளையும் தேசியமயப்படுத்தினார்கள் தான். கார்பரேஷன்களை உருவாக்கினார்கள். அதில் கொண்டு போய் நிறைத்தவர்கள் இவருடைய உறவினர்களையும் இவர்களுக்குடைய ஆதரவாளர்களும் இவர்களுடைய சாதியினரையும் தான் அதிலே கொண்டு போய் நிறைத்தார்கள். அவர்கள் கொள்ளையடித்து இலங்கையின் வளங்களை கொள்ளையடித்து தாங்கள் ஒரு புதிய பணக்காரர்களாக உருவாக்கினார்கள். இது அவர்கள் செய்த காரியம். இன்னும் கொஞ்சம் முன்னால் போனால் எங்களுடைய டிஎஸ்ஏ நாயக்கா குடும்பம் இருக்கிறது, சேனா நாயக்கா குடும்பம். அவர்கள் தான் இலங்கையை கையில் எடுத்தவர்கள். அப்பொழுது இலங்கை சும்மா வெறுமனை கையெடுக்கவில்லை. வெள்ளைக்காரர் போகும்போது இலங்கையை ஒரு வறிய நாடாக விட்டு செல்லவில்லை. எவ்வளவுதான் இந்த நாட்டை கொள்ளையடித்தாலும் ஒரு வளங்குடிக்கும் நாடாகத்தான் விட்டு சென்றான். ஒரு கையிருப்பிலே ஒரு பெருந்தொகை பணத்தை விட்டு விட்டு தான் சென்றான். அவற்றை இவர்கள் என்ன செய்தார்கள்?
எல்சேஷன் நாய் அலப்பித்தார்கள், எல்சேஷன் நாய்க்கு பிஸ்கட் அலப்பித்தார்கள், தங்களுடைய பிள்ளைகளுக்கு விளையாடுவதற்கு பொம்மை அழைப்பித்தார்கள், தங்களுக்கு உல்லாச கார்கள் அழைப்பித்தார்கள், தங்களுடைய மனைவிக்கும் மக்களுக்கும் இசை பயில்வதற்கு பியானோ அழைப்பித்தார்கள். மறுபக்கத்திலே உள்நாட்டு உற்பத்தியை பெருக்குவதற்கு ஏதோ ஒரு எவ்வளோ காரியங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும்போது தங்களுடைய பெயர் நிலைக்க வேண்டும். பராக்கிரம சமுத்திரத்தை போல, பராக்கிரம பாகுவின் பெயரை சொல்வதற்கு ஒரு சமுத்திரம் இருப்பதை போல தன்னுடைய பெயர் இருக்க வேண்டும் என்பதற்காக கல்லோய திட்டத்தை கொண்டு வந்து அதிலே ஒரு பெரும் பணத்தை குவித்து அதிலே சிறிய பயணங்களுக்கு இன்றும் இருக்கிறது தான். ஆனால் அன்று முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டிய பல பணிகள் இருக்கும்போது அதை கொண்டு போய் அந்த பணத்தை கொடுத்து அந்த விரயம் செய்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பொழுது பாராளுமன்றத்தில் இருந்த இடதுசாரிகள் S A. Wickremesinghe, doctor Wickremesinghe மிக கண்ணியமான எல்லாராலும் மதிக்கப்படுகின்ற ஒருவர், அதனை வெள்ளை யானை என்று வர்ணித்தார். அதற்கு காரணம், இதிலே கிடைக்கின்ற பருக்கைகள் மக்களுக்கு விழுந்தாலும் அதன் பெரும் பகுதி அமெரிக்க கம்பெனிகளுக்கும் அமெரிக்க என்ஜினியர்களுக்கும் இங்கே இருக்கின்ற கமிஷன் ஏஜென்ட்களுக்கும் தான் போகிறது என்று பகிரங்கமாக பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். அப்படித்தான் இந்த நாட்டை எங்களுடைய ஆட்சியாளர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். இப்பொழுது இந்த நிலையிலே இப்படியான ஒரு ஊழல் மிகுந்த எங்களுடைய நாடு, நான் மிக ஆழமாக இந்த விடயத்திற்கு நான் போகவில்லை. இப்பொழுது இந்த ஆட்சி மாற்றம் எவ்வளவு முக்கியமானது, ஏன் அனுர திசாநாயக்க குமார திசாநாயக்கவுடைய வெற்றி இவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது என்பதை இப்பொழுது நாங்கள் சொல்வதை கேட்கும்போது உங்களுக்கு புரியும். இதுவரைக்கும் வந்த ஆட்சிகள் எல்லாமே நாங்கள் ஊழலை ஒழிப்போம் என்று சொல்லிவிட்டு வந்தாலும் அவர்கள் எல்லாரும் இன்னும் அந்த ஊழலை இன்னொரு கட்டத்திற்கு தான் கொண்டு போயிருக்கிறார்கள். இவர்கள் பல அரசாங்கங்கள் நாங்கள் இந்த நிறைவேற்று அதிகார கொண்ட ஜனாதிபதியை ஒழிப்போம், இந்த தேர்தல் முறையை மாற்றுவோம் என்று சொல்லிக் கொண்டு தான் வந்தார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்தவுடன் அதிலே சுகம் கண்டு, அதிலே இருக்கின்ற வசதிகளை கண்டு, அதிலே இருக்கின்ற அதிகாரத்திற்கு மயங்கி போய் அதனை மேலும் மேலும் பலப்படுத்தி விட்டு சென்றார்கள். அல்லது சில சில சீர்திருத்தங்கள் செய்ததன் மூலம் இன்னும் அதனை தக்க வைத்து விட்டு சென்றார்கள். ஆனால் முதல் தடவையாக ஒரு அரசாங்கம் வந்திருக்கிறது. இந்த அரசாங்கம் காலாகாலமாக ஆட்சி செய்கின்ற அந்த ஆளும் வர்க்கத்தின் பிள்ளைகளால் ஆன அரசாங்கம் அல்ல. உங்களின் எங்களின் பிள்ளைகள், சாதாரண மக்களின் பிள்ளைகள்.
JVP 65 உருவானது. இப்பொழுது அது 59 வருடங்கள் அதுக்கு பழமை வாய்ந்தது, அனுபவம் மிக்கது. 59 வருட அனுபவம் கொண்டது. ஒவ்வொரு காலமும் பல மற்ற எந்த கட்சியையும் விட அது அனுபவம் பெற்றிருக்கிறது. 71 அது ஒரு கிளர்ச்சி செய்தது. அந்த தவறிலிருந்து அது பாடம் படித்திருக்கிறது. 89 இரண்டாவது கிளர்ச்சியை செய்தது. அந்த தவறிலும் அது அந்த கிளர்ச்சியை தூண்டியது யார் என்பதெல்லாம் நான் போகவில்லை. ஆனால் இரத்தத்தில் அது விலை கொடுத்தது. அதிலிருந்தும் பாடம் படித்தது. இன்று அது அன்றும் தான் 71 இன்று வரைக்கும் மக்களுடைய பிரச்சனையிலே அது நின்றது. மக்களுக்காக குரல் கொடுத்தது. மக்களில் ஒருவராக நின்று கொண்டு வளர்ந்த அந்த கட்சி எதிர்பாராமல் அறங்களை வகுத்த அறகலையை தான் இந்த சுதந்திர போராட்டத்தின் தாய். அது பெற்றெடுத்த குழந்தை தான் இந்த சுதந்திர தாகம். இந்த ஆட்சியாளர்களை தூக்கி எறிய வேண்டும் என்ற அவாவை அந்த அறகலையை தான் ஏற்படுத்தியது. அதனை இன்னொரு கட்டத்திற்கு அதனை நடைமுறையாக்கியவர்கள் இவர்கள் தான். அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய தகுதியும் இவர்களுக்குத்தான் இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். அதற்கு காரணம் நான் முதலில் சொன்னது போல நிறைவேற்று அதிகாரத்தை நாங்கள் அளிப்போம் என்று சொல்லிவிட்டு ஆட்சிக்கு வந்தார்கள். ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வந்த அடுத்த நாளே சொல்லியிருக்கிறார்கள், இதுதான் கடைசி நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி. அவர்கள் நிச்சயம் அதை செய்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதே போல ஆட்சிக்கு வந்தவர்கள் அதிகாரத்துக்கு வந்த ஆட்சிக்கு வர இவ்வளவு காலம் 56 வருடம் அல்லல் பட்டவர்கள் வந்தவுடன் என்னென்ன செய்திருப்பார்கள்? அவர்கள் காணாமல் கண்ட சுகம் என்று சொல்லி எல்லா சுகத்தையும் அனுபவிக்க நினைப்பார்கள் சராசரியாக இருந்தால். ஆனால் அவர்கள் அப்படி செய்யவில்லை. உங்களுக்கு தெரியும், முகாபே ஜிம்பாப்வே அதிபராக இருந்தவர், அவர் ஒரு புரட்சியாளர், கொரில்லா யுத்தத்துக்கு வழிகாட்டியவர், தியாகி. அவருக்கு அவ்வளவு மரியாதை அந்த நாட்டில் இருந்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்தவுடன் அவர் ஒரு ஆப்பிரிக்காவில் இருக்கிற மிக மோசமான ஊழல் பெறுவர்களிலே ஒருவராக அவர் இருந்தார். அப்படி இவர்கள் மாறவில்லை. அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் ஆடம்பர வாகனங்கள் பாவிக்க மாட்டோம் என்று நடைமுறையிலே அந்த எளிமையை அவர்கள் பின்பற்றுகிறார்கள். முதல் தடவையாக அப்படி ஒரு அரசாங்கம் செய்திருக்கிறார். ஆகவே அடுத்து என்னை மெய்சிலிருக்க வைத்த ஒரு விடயம், டில்வின் அதனுடைய செயலாளர், அவர் அந்த கட்சி துயரப்படும் போது, துன்பப்படும் போது, சோதனைகள் அனுபவிக்கும் போது அதனோடு இருந்தார், அதற்கு தலைமை கொடுத்தார்.
இப்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கிறது. வந்த மறுகணமே, இன்னும் ஒரு மாதம் கூட போகவில்லை, தான் பதவி விலகப் போகிறேன் என்கிறார். அவர் சொல்லுகின்ற காரணம், நான் இறக்கும் வரைக்கும் JVP தான், ஆனால் நான் இறக்கும் வரைக்கும் அந்த பதவியிலே, செயலாளர் பதவியிலே இருக்க நான் விரும்பவில்லை, அதை இளைஞர்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். இது ஒரு எவ்வளவு பெரிய முன்னுதாரணம். இங்கே அமைச்சராக வருபவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் பதவிரோபமாக வாழ மாட்டோம், எங்களுக்கு நாங்கள் வாகன பவனி போக மாட்டோம், எளிமையாகத்தான் வாழ்வோம், எங்களுக்கு அந்த பென்ஷன் வேண்டாம், இப்படியெல்லாம் தங்களுடைய சலுகைகளை, தங்கள் இதுவரை அனுபவித்து வந்த சலுகைகளை அவர்கள் நிராகரிக்கிறார்கள். அதே போல அந்த கட்சி, அந்த ஆட்சிக்கு கொண்டு வந்த ஒரு தலைவன் இப்படி சொல்கிறான், நான் பதவி விலகுகிறேன் இளைஞர்களுக்கு வழிவிடுவதற்காக. இதைவிட எங்களுக்கு நம்பிக்கை அளிப்பதற்கு என்ன வேண்டும்? ஆகவே நான் நிச்சயமாக நம்புகிறேன், எங்களுடைய இரண்டாவது சுதந்திர போராட்டம் தொடங்கிவிட்டது. ஏன் இது முடியவில்லை என்று நான் சொல்லுகிறேன் என்றால் அதற்கும் காரணம் இருக்கிறது. ஏனென்றால் இந்த போராட்டம் அவ்வளவு லேசானதல்ல. எங்கள் காலத்து எட்டப்பர்கள் இருக்கிறார்கள், எங்களை சுற்றி கழுகுகள் வட்டமிடுகின்றன. உள்நாட்டிலும் இப்பொழுது எதிரிகள், இந்த தூக்கி எறியப்பட்ட ஊழல் பேர்வழிகள் எல்லாரும் அணிதிரள்கிறார்கள். அவர்களுக்கு பின்புலமாக அந்த வல்லூர்கள், அந்த வெளிநாட்டு சக்திகள் அவர்களுக்கு வட்டமிடுகின்றன. அவர்களுக்கு சேவை செய்கின்ற எட்டப்பர்கள் இன்னும் இந்த நாட்டிலே இருக்கிறார்கள். அவர்கள் தான் மலிந்து போயிருக்கிறார்கள். ஆகவே அவர்களிடமிருந்தும் நாங்கள் இவர்களை இந்த போராட்டம் அவர்களுக்கு எதிரானதாகவும் இனி திரும்ப வேண்டும் என கேட்டுக்கொண்டு அடுத்த நிகழ்விலே சந்திப்போம். அதுவரை விடைபெறுவோம். வணக்கம்.